உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நான் திடீர்னு இங்க வந்ததுக்கு காரணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நேற்றுக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தலைமையில் இந்த ஹரிதாப்பட்டி பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு குந்தரிப்பான நிலையில் இருந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்றுக்கு வந்து என்ன கோட்டையில் பார்த்தாங்க பார்த்த நேரத்தில் இந்த டங்ஸ்டன் கனிம அது முழுமையாக செய்யப்பட்டிருக்குன்னு இருக்கு ஒால் அறிவிக்கப்பட்டிருக்கு ஒன்றைய அரசால் அறிவிக்கப்பட்டதற்கு எப்படிப்பட்ட உங்களால் உருவாக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி அதாவது உங்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கக்கூடிய உங்களின் ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உடைய ஆட்சியில நாடாளுமன்றத்தில் நம்முடைய எம்பிக்கள் எல்லாம் கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாம் பேசி அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி அது இன்னைக்கு நம்ம நினைச்ச மாதிரி வெற்றி அடைஞ்சிருக்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற நேரத்தில் எல்லா கட்சியினுடைய அதிமுகவா இருந்தாலும் சரி கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்திய முஸ்லீம் லீக் போன்ற எல்லா கட்சிகளும் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த தீர்மானத்தை ஏகவனதாக நிறைவேற்றி கொடுத்தாங்க அப்படி நிறைவேற்றி கொடுத்த நேரத்தில் நான் தெளிவா சொன்னேன் மக்களால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய நான் இந்த முதலமைச்சர் பொறுப்பு இருக்கிற வரைக்கும் நிச்சயமா டங் வராது அதை பற்றி மக்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல என்பதை அழுத்தம் திருத்தமாக எடுத்து சொன்னேன் அது மட்டும் இல்ல அப்படியே வந்து ஒருவேளை வரக்கூடிய சொன்ன ஏற்பட்ட நான் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு அதையும் சொன்ன அதற்காக நேற்றைக்கு வந்து என்ன சந்திச்ச இந்த பகுதியினுடைய பெரியவர்கள் எல்லாம் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தணும் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சாங்க உள்ளபடி எனக்கு பாராட்டு சொல்றத விட நன்றி விட சொல்றதை விட உங்களுக்கு தான் அப்படி சொல்றோம் உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்றோம் உங்களுக்கு தான் பாராட்டு சொல்லலாம் நான் உங்க எங்க அப்படின்னு பேச்சு பேச விரும்பல நம்ம நமக்கு இது வெற்றி கிடைச்சிருக்கு அதுதான் உண்மை ஆகவே அந்த நன்றிக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்போம் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே உறுதி சொல்லி உங்களுடைய அன்பான மகத்தை பார்க்கிறப்போ உங்களுடைய எழுச்சியான மகத்தை பார்க்கிறப்போ இங்க சிரித்த முகத்தோட புன்முருவோட இருக்கக்கூடிய முகத்தை பாக்குறப்போ நீண்ட காலம் படத்துல பேசிக்கிட்டே இருக்கணும் போல ஆசை எனக்கு இருக்கு ஆனா இன்னொரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அதற்கு பிறகு விமானத்தை பிடித்து நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய அவசியத்துக்கு ஆளாக இருக்கு நாளைக்கு வேறு மாவட்டத்துக்கு நான் போகணும் அதனால நீண்ட நேரம் இங்க உள்ளதுல நின்று பேச முடியாது அதுக்காக வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திக்க வருவோம் இன்னும் ஒன்று வருஷத்தை தேர்தல் வரப்போகுது அதுவும் உங்களுக்கு தெரியும் அந்த தேர்தலில் நீங்கள் எல்லாம் என்ன முடிவோடு இருக்கீங்க அதுவும் எனக்கு தெரியும் ஆக எது எப்படி இருந்தாலும் உங்களுக்காக நாங்க இருக்கோம் எங்களுக்காக நீங்க இருக்கீங்க ஆக எதை பற்றி கவலைப்படாதீங்க இது கலைஞரவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி அண்ணாவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி தந்தை பெரியாரவர்கள் வழியோடு நினைக்கக்கூடிய ஆட்சி திராவிடவாத ஆட்சி உங்கள் வீட்டு பிள்ள உங்களே ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் ஸ்டாலினுடைய ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை மாற்ற மனதில் வச்சுக்கிட்டு என்னைக்கு நீங்க ஆதரவு தாருங்க உங்களுக்கு பகவலாக இன்றைக்கு இருப்போம் இருப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி